ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு நமக்கு உடல் ஆரோக்கியத்துக்கு தான் பார்க்க போகிறோம். எத்தனை பேர் அந்த நீர் நெல்லிக்கான்னு செஞ்சு சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். அது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நெல்லிக்காய் எப்போவுமே சீசன் உங்களுக்கு. ஆனால் நம்ம எப்போவும் வாங்க மாட்டோம். ஃப்ரிட்ஜில் வச்சா அது காஞ்சிரும், திருப்பி தூக்கி தான் போடுவோம். ஒரு ரெண்டு நாள் செய்வோம், மூணு நாள் செய்ய மாட்டோம். நீங்கள் இப்படி செஞ்சு வச்சு சும்மா ஒவ்வொரு துண்டு சாப்பிடுங்களேன், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள். அதுமாதிரி உப்பிலிட்ட நெல்லிக்கான்னு சொல்லுவாங்க இது பேர். அது எல்லாருமே சா சின்ன சின்ன வீடியோ போடுறாங்க. ஆனால் நமக்கு இது பிரயோஜனமாக இருக்குன்னு தான் இதை போடுறேன். ஏன்னா இது அவ்வளோ பெனிஃபிட் இருக்கதை கொஞ்சம் நல்லா தான் உங்களுக்கு காட்டிடணும் எல்லாருக்கும். அது எப்படி செய்யணுன்ட்டு எனக்கு தெரியாதவங்க ஒரு சில பிக்னஸ் பிள்ளைங்க கூட கற்றுப்பாங்க என் வீடியோ பார்த்து. அதுக்காக தான் உங்களுக்கு எப்படி செய்யலான்னு சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து நல்லா ஒரு நெல்லிக்காய் நீங்கள் எத்தனை வேணால் எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த பாட்டில் தக்க எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு நம்ம கண்ணாடி பாட்டில் க்ளீனாக இருக்கணும், அந்த பாட்டிலில் தான் போடணும். நான் சும்மா இது உங்களுக்கு செஞ்சு கற்றுக்கா எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வீட்டுக்குன்னா கொஞ்சம் நிறையா செஞ்சுக்கலாம். இப்போ எனக்கு ஒரு ஆளுக்காக நான் உங்களுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அப்பப்போ சேர்த்துக்க நான் ஒரு மூணு நெல்லிக்காய் எடுத்துருக்கேன். கொஞ்சம் பீட்ரூட் தோல் சீவி நல்லா இப்படி எடுத்து வச்சுருக்கேன். பீட்ரூட்டில் அவ்வளோ ஸ்ட்ரென்த்து. நெல்லிக்காயில் வந்து உங்களுக்கு என்னென்ன ஸ்ட்ரென்த்துன்னு உங்களுக்கே தெரியும். கண்டிப்பாக விட்டமின் சி இருக்குது. அப்புறம் கண் பார்வை நல்லா க்ளீனாக்குது. அப்புறம் ப்ளட் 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 சுகரை குறைக்குதா உங்களுக்கு. அப்புறம் வந்து முடி வளர்ச்சியில் மெயின் தூண்டுதான். அப்போ பெண்களை வந்து கண்டிப்பாக நெல்லிக்காய் சாப்பிடணும். அப்போ அதனால் இந்த நீர் நெல்லிக்காய் வச்சு சாப்பிடுங்க. அதுமாதிரி அன்னாச்சி பழத்துலேயும் உங்களுக்கு வந்து பசி தூண்டும், நல்லா பசியை தூண்டுமா. அப்புறம் நார் சத்து உங்களுக்கு அதுலேயும் வைட்டமின் சி இருக்குது. புற்றுநோய் வராமல் தடுக்குது. அப்போ அந்த அன்னாச்சி பழத்தை நம்ம சா கண்டிப்பாக சாப்பிடணும்ல. கேரட்டில் என்ன நன்மைன்னா கண்ணுக்கு ரொம்ப நல்லது. கண் பார்வை நீங்கள் சின்ன பிள்ளைங்களே கண்ணு கொஞ்சம் பார்வை இல்லைன்னா நீங்கள் டெய்லி கொடுத்து பாருங்கள். அந்த பிள்ளைங்க பதினஞ்சு வயசில் கண்ணு க்ளீனாக தெரியும். அது அவ்வளோ ஒரு பெனிஃபிட். ஆனால் யாரும் நமக்கு செய்கிறது இல்லை. இந்த இவ்வளோ பெனிஃபிட்டை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக எல்லாத்துலேயுமே நமக்கு பலன் கண்டிப்பாக இருக்கும். இப்போ அந்த நான் இதுக்காக அந்த நாலு தீனி அதுமாதிரி பீட்ரூட்லேயும் டெய்லி சாப்பிட சொல்கிறாங்க ரெண்டு டாக்டர்ஸு. ரத்தத்தை வந்து நல்லா கூட்டி அளவு வந்து கூட்டி கொடுக்குதான் நல்லா. ரத்தம் இல்லாதவங்களுக்கு கூட ரத்தத்தை க்ளீன் பண்ணி கொடுக்கு நிறையா கொடுக்குதுன்றாங்க. இப்போ இந்த நாலுத்தையும் வச்சு நம்ம கண்டிப்பாக ஒரு சும்மா வீடியோ போட்டுடலான்னு தான் இன்றைக்கி எடுத்த. கண்டிப்பாக எல்லாருமே பயன்படணும். அதுமாதிரி நாலு பாட்டில் எடுத்து வச்சுக்கணும். இதே மாதிரி பாட்டில் இங்கே பாருங்கள், கண்ணாடி பாட்டில். நீங்கள் எந்த பாட்டில்னாலும் சரி தான், நான் இப்படி கண்ணாடி பாட்டில் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு காட்டிடுறேன். காட்டிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கணும் இந்த நாலு பாட்டில். ஏன்னா க பாட்டிலில் தான் இது போட்டு வைக்கணும். சும்மா சாதாரணமாக போடக்கூடாது. பிளாஸ்டிக் பாட்டில் அதெல்லாம் போடக்கூடாது. ஏன்னா கண்ணாடி பாட்டில் அந்த கெட்டு போகாத தன்மை இருக்கும். அதேமாரி இதுக்கு வந்து ஒரு பச்சை மிளகாய் நம்ம வந்து கொஞ்சம் தான் போடுறோம். அதனால ஒரு ஒரு பச்சை மிளகா கீறி போடணும் நாலாக வெட்டி. உங்களுக்கு அந்த காரம் உள்ளே போகும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக. கல் உப்பு வறுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு கல் உப்பு தான் போடணும். அப்புறம் தண்ணி கொதி தண்ணி அதையும் காட்டிடுறோம். தண்ணி வந்து இந்த அளவு நல்லா மள மள மளன்னு கொதிக்கணும். கொதித்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடணும் ஸ்டவ்வை. உங்களுக்கு ஆஃப் பண்ணி வச்சா இது அப்படியே கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போது தான் நம்ம இதெல்லாம் அரிஞ்சு அதில் போடணும். சூடாக போடக்கூடாது, கொஞ்சம் வெது வெதுப்பில் தான் போடணும். அதுக்காக தான் உங்களுக்கு நான் க்ளீனாக காட்டுறேன். கொஞ்சம் ஒரு இது வீடியோ நீங்கள் அப்படியே ஓட்டிங்கனாலும் அது ஒரு ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தெரியாது. அதுக்காக தான் சொல்கிறேன். நல்லா ஆறட்டும், கொஞ்சம் வெது வெதுப்பாக வந்தோன்னே அதில் ஊற்றுவோம். இப்போ ஃபஸ்ட்டு நெல்லிக்காவை நல்லா விக் கீறி போட்டுக்கோங்க. உங்களுக்கு கீறி போட்டாலும் சரி தான், நீங்கள் வெட்டி போட்டாலும் சரி தான், அது நம்ம இஷ்டம் தான், நமக்கு சாப்பிட்றதுக்கு தான். எனக்கு நான் ஒரு நெல்லிக்காய் ஃபுல்லாக சாப்பிட மாட்டேன், நீங்கள் கீறி போட்டுருங்க.
ஒரு நெல்லிக்காய் சாப்பிட மாட்டேன்னா வெட்டி போட்டுங்க. ஒன்று ஒன்று நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக நான் உங்களுக்கு அதையும் காட்டுறேன். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணலாம், பண்ணிடுங்க. நீங்கள் ஆல் இன் பட்டன் அமுக்குங்க. நிறைய வீடியோஸ் போட்டிருப்பேன், எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும், போய் பாருங்கள். எல்லாமே நமக்கு சிம்பிளாகவும் இருக்கும், எண்ணெயும் இருக்காது, கடை மசாலாவும் இருக்காது. மெயின் என் சமையல் அதுதான் உங்களுக்கு. நம்ம இதை ஒன்றை வெட்டி போட்டுட்டோம், மீதியை இப்போ கீறி போட்டுருவோம். நல்லா கழுவி தொடச்சாச்சு, கீறி போட்டோம். இன்னொன்றையும் போட்டு வச்சிடுறேன். இதையும் கீறியாச்சு, போட்டாச்சு. இப்போ பச்சை மிளகாவும் எப்படி கீறணும்னு சொல்கிறேன். அதுமாதிரி மீதி எல்லாத்தையும் அரிஞ்சிட்டு அப்படியே ஒன்று ஒன்றா உங்களுக்கு அரிஞ்சிட்டு காட்டுறேன். பச்சை மிளகாவும் நல்லா இப்படி கீறி போட்டுருங்க. ஒரு பச்சை மிளகா போதும், காரம் சூப்பராக இறங்கிடும் உங்களுக்கு. அவ்வளோதான். இதெல்லாம் நம்ம தண்ணி ஊற்றணும். ஆறு கொஞ்சம் வெதுவெதுப்பான தண்ணியை ஊற்றணும், உப்பு போடணும். உப்பு அப்புறம் காட்டுறேன். மீதி எல்லாத்தையும் அரிஞ்சு வச்சுட்டு ஒன்று ஒன்றா காட்டிடுறேன் உங்களுக்கு. அதுமாதிரி இதேமாதிரி இந்த பீட்ரூட்டையும் இப்படி தான். பீட்ரூட்டும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொய்யாக்காயில் கூட போட்டாங்க. நாங்கள் கேரளா டூர் போயிருக்கிருந்தோம்ல, அப்போது நாங்கள் இதை பார்த்தோம். நானும் போடணும் போடணும் இப்போ டெய்லி நம்ம ஒரு சமையலை போட்டோம், இது போடவே முடியல. சரி இன்றைக்கி போட்டுருவோம் இதை கண்டிப்பாக மக்களுக்கு, ஏன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அங்கே ஒன்று ஒன்று அங்கே எல்லாருமே அவங்க வீட்டில் வீடுங்களில் வாங்கி இப்படி செஞ்சு சாப்பிடுவாங்களாம். அதனால் சரி நம்மளும் செஞ்சு சாப்பிட்டுடலான்னு தான் உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லா சுற்றி பார்க்குற இடத்துலையும் வாசலில் வச்சுருக்காங்க உங்களுக்கு. அதுமாதிரி கேரட்டையும் நமக்கு உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அப்படி. நமக்கு வந்து மெலிசா இருந்தால் நம்ம டெய்லி ஒன்று எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அதுக்காக தான் நான் மெலிசா போடுறேன். இனிமேல் பைனாப்பிளையும் வெட்டிட்டு அப்படியே எல்லாத்தையும் பார்க்கலாம். இப்போ நம்ம பைனாப்பிளையும் அந்த வெட்டியாச்சு. எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நான் போட்டு காட்டுறேன். உங்களுக்கு என்னென்ன பழம் வீட்டில் இருக்கோ நீங்கள் எல்லாமே செய்யுங்க. இந்த இந்த மாதிரி நைஸாக உங்களுக்கு, ஏன்னா டெய்லி ஒன்று ஒன்று நம்ம சாப்பிட்றதுக்காக அவ்வளோ நல்லாயிருக்கும். இது வந்து உப்பும் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. ஏன்னா உப்பு நிறையா போட்டாலும் உப்பு போடக்கூடாது, கெடுதி பார்த்தீங்களா. அதனால் லிமிட்டாக போட்டுக்கோங்க நமக்கு தேவையான அளவு. அது நிறைய பேர் வந்து ரொம்ப நாள் ஊற வச்சா நிறையா உப்பு போடுவாங்க. நம்ம ரொம்ப நாள் ஊற வைக்க போதில்ல, கொஞ்சம் கொஞ்சம். இதில் ஒரு பச்சை மிளகா, பச்சை மிளகா தான் அந்த காரம் உப்புலாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. அவ்வளோதான். இந்த பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே நான் அப்படி வெட்டிட்டேன். ஒவ்வொருத்தரும் இந்த இப்படி பொடிசாக வெட்டுறாங்க, இந்த இப்படி வெட்டி போடுறாங்க. அது இன்னும் கொஞ்சம் காரமாக இருக்கும் கேரளா சைடில். அவ்வளோதான். இப்போ உப்பு இதுக்கெல்லாம் போட்டுருவோம். நம்ம இதெல்லாம் செய்யும்போது வந்து உங்களுக்கு அதோடைய தண்ணியும் சூடு குறைஞ்சிரும். இப்போ வந்து உப்பு பாருங்கள், இதை எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்துலேயும் உங்களுக்கு இது ரெண்டு வாட்டி எடுத்திருக்கேன். அவ்வளோதான். அந்த இது என்னது இது, இந்த கொய்யாக்காயில் கொடுத்தாங்க உப்பு போட்டு, என்ன டேஸ்ட்டுங்க உண்மையாகவே. உண்மையாகவே ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்க அப்பா, எவ்வளோ அழகாக ஒவ்வொன்றும் பாருங்கள். அப்படியே கரெக்டாக எல்லோரும் செய்யணுதுக்காக போகிறேன். இப்போ இந்த வெண்ணி நம்ம கொதிக்கிற வச்சு அந்த கை விடுற பாருங்க, சூடு இந்த சூடு தான் இருக்கணும். அவ்வளோதான். இந்த சூடு லைட்டாக ஆவி வருது பாருங்கள், அந்த அளவு தான் இருக்கணும். இப்போ நம்ம ஊற்றணும். ஏன்னா நம்ம சுட சுட ஊற்றும் போது பாட்டிலையும் உடஞ்சிரும், அதுக்காக தான்.
நமக்கு நெல்லிக்காய் ஊற்றுற அளவு எவ்வளோ எவ்வளோ க பழம் இருக்கோ அந்த அளவு போதும் உங்களுக்கு. பத்தெல்லாம் திருப்பி ஊற்றிக்கலாம். இது வந்து இப்போ உடனே சாப்பிடக்கூடாது, நாளைக்கு உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா நாளைக்குலேருந்து நீங்கள் சாப்பிடலாம், இன்றைக்கி சாப்பிட முடியாது. நாளைலேருந்து டெய்லி நம்ம ஒன்று சாப்பிட்லாம். உங்களுக்கு நாளைக்கு காலையில் இது எப்படி இருக்குன்னு காட்டுறேன், எப்படி ஊறி போய் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு காட்டுறேன். அவ்வளோதான், எல்லாத்துக்கும் ஊற்றியாச்சு. இப்போ எல்லாத்துக்கும் நம்ம மூடி போட்டு வச்சிடணும் இப்படி க்ளீனாக. இந்த பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க பாக்கியே, அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போவே நாக்கு ஊறுது எனக்கு உங்களுக்கு செஞ்சு காட்டும் போதே. இப்படியே எல்லாத்தையும் மூடி வச்சுருவோம். கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக பார்க்கணும். அது பார்த்தீங்களா, ஊற வச்சு மூடியாச்சு. இப்போ அடுத்தது கேரட். இது டெய்லி ஏதாவது ஒன்று நம்ம வச்சு இப்படி சாப்பிட்லாம் டேஸ்ட்டாக. பார்த்தீங்களா, இனிமேல் மூடி வச்சுட்டு இனிமேல் நாளைக்கு காலையில் இதை பார்ப்போம் உங்களுக்கு எப்படி இருக்குது, எந்த டேஸ்ட்டில் இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்களா நம்ம ஈவினிங் வச்சோம். அந்த கா நைட் ஃபுல்லாக ஊற வச்சுருக்கேன். காலையில் எடுத்துருக்கேன். எப்படி இருக்குது பாருங்கள். நெல்லிக்காயெலாம் பார்க்க அந்த நெல்லிக்காய் அப்படியே வெடிப்பு இருக்கும். எல்லாமே ஊறி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு காரம் வேணால் கூட நீங்கள் இன்னும் பச்சை மிளகா போட்டுக்கலாம். நமக்கு காரம் போதுன்றதுக்காக உங்களுக்கு நான் வச்சுருக்கேன். இப்போ அந்த டேஸ்ட்டும் நம்ம பார்க்கணும்ல கண்டிப்பாக. நீங்கள் நெல்லிக்காய் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கை மட்டும் விடக்கூடாது. நம்ம ஒரு நாள் ஆக ஆக அப்படியே ஊறிடும். இங்கே பாருங்கள், அதோடைய வெடிப்பை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே சாப்பிட அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. உண்மையாகவே யார் யார் இப்படி சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ஏன்னா நான் கேரளாவுக்கு போகும்போது தான் எனக்கு தெரியும். நாங்கள் டூருக்கு போகும்போது தான் நான் கண்டுபிடிச்சேன் இதை மாதிரி. சரி செஞ்சு சாப்பிட்லாம், இந்த மாதிரி மா நல்லாயிருக்கும். நெல்லிக்காவும் நம்ம எப்பவும் தொட மாட்டோம், அதனால் டேஸ்ட்டு பார்ப்போம் கண்டிப்பாக. நம்ம இதையும் எடுத்து ஒன்று ஒன்றுத்தையும் நம்ம அப்படியே டேஸ்ட்டு கண்டிப்பாக பார்க்கணும்ல. பச்சை மிளகா கூட சாப்பிட சூப்பராக இருக்குங்க. இப்போ கேரட்டு, கேரட்லாம் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும் கேரட்டு. எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இதில் வந்து மாங்காவும் ரொம்ப சூப்பராக இருக்கும், கொய்யாக்காவும் சூப்பராக இருக்கும். ஏன்னா கொய்யாக்காவும் நாங்கள் சாப்பிட்டு பார்த்துருக்கேன், உங்களுக்கு மாங்காவும் சாப்பிட்டு பார்த்துருக்கேன். சரி கண்டிப்பாக இதெல்லாம் செய்யணுன்னுக்காக தான் சிம்பிளாக இருக்கட்டும் ஹெல்த்தியாகவும் இருக்கட்டும் தான் செஞ்சு காட்டுறேன். உப்பு மட்டும் கம்மியாக போட்டுக்கோங்க. ஏன்னா உப்பு ரொம்பவும் நம்ம சேர்க்கக்கூடாது, ஆனால் கெடாது. அப்பப்போ போட்டு சாப்பிட்டுக்கோங்க. நிறையா போட்டால் தான் நமக்கு நிறைய உப்பு தேவை. நமக்கு வந்து அப்பப்போ போடும்போது இது டக்குன்னு காலியாயிரும். ஒரு குடும்பத்துக்கு இது போதுமே, நம்ம நாலு வாட்டி செய்யும்போது போதுமே. செஞ்சு அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டுக்கலாம். ஆனால் கெடவே கெடாது. இது பீட்ரூட் கூட உடம்புக்கு நல்லது பார்த்தீங்களா. இப்போ டேஸ்ட்டு பார்த்துருவோம், சுவை பார்த்துருவோம். நெல்லிக்காய் எடுத்து சாப்பிட்றேன். பாப்பா உண்மையாகவே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அந்த காரம் உப்பு புளிப்பு எல்லாம் ஊறி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. பைனாப்பிளையும் தச்சு சாப்பிட்டு பார்த்துருவோம், அன்னாச்சி பழத்தையும். இந்த பிக்கும்போதும் சும்மா சாஃப்டாக ஊறி இருக்கும். மெயின் அதுதான். ம் வேறு லெவலுங்க, சொல்ல வாய்ப்பே இல்லை.
எல்லாமே ஊறிடுச்சு சூப்பராக ஒரு நாள் நைட்லேயே. பீட்ரூட்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாம் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். யாராவது ஒருத்தர் இப்படி கண்டிப்பாக இதேமாதிரி செஞ்சு சாப்பிட்றதுக்காக தான் போடுறது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஹைப்பும் பண்ணுங்கள். சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.